வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஆகஸ்ட் 24 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. இன்றைய வானிலை பதிவில் கடந்த 24 மணி நேர மழைப்பொழிவு, வானிலை அமைப்பு, இன்றிலிருந்து வரக்கூடிய நாட்களிலே மழை எப்படி இருக்க போகிறது, எங்கெல்லாம் மழை தீவிரம் எப்பொழுது, தென்மேற்கு பருவமழை தீவிரம் எப்பொழுது, உங்களுக்கு மழை எப்பொழுது, எல்லாம் இதில் அறிவிக்கப் போகிறேன். இறுதி வரை கேட்டு பயன்பெறுக. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா, நேற்றைக்கு காலையோடு நிறைவடைந்தது வடகடலோர மாவட்டங்கள் மழை. அதுக்கப்புறம் வந்தாலும் கடலோரத்தில் பெரிதாக இல்லை. நேற்றைய மழைப்பொழிவு எல்லாமே டெல்டாவின் தெற்கு பகுதி, புதுக்கோட்டை, தஞ்சாவூர் தெற்கு பகுதி, சிவகங்கை மற்றும் அதாவது தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் தெற்கு பகுதி மற்றும் புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர், தூத்துக்குடி, மதுரை இந்த மாவட்டங்களில் நல்ல மழைப்பொழிவு. மழைப்பொழிவை பட்டியலின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா கிடைக்கப்பட்ட தகவலின் அடிப்படை நேற்றைக்கு காலை அறிக்கை வந்த பிறகு நேற்றை காலை பெய்த மழை சென்னையில், அதற்கு பிறகு அதாவது காலை ரிப்போர்ட் எடுத்ததுக்கு அப்புறம் பெய்த மழை ராஜா அண்ணாமலைபுரம் 58 மில்லிமீட்டர், 6 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது ராஜா அண்ணாமலைபுரம். சைதாப்பேட்டை 24 millimetre, 2.5 centimetre. Chennai central 10 millimetre, 1 centimetre. மேலும் மணலி, மாதவரம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 1 சென்டிமீட்டர், அரை சென்டிமீட்டர் மழை நிறைய இடங்களில் மழை பொழிந்திருக்கிறது. அதுக்கப்புறம் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நேற்றைக்கு தென் மாவட்டங்களில் தான் நல்ல மழை பொழிவு பொழிந்திருக்கு. மதுரையில் பார்த்தீங்கன்னா சாத்தியாறு 30 மில்லிமீட்டர், 3 சென்டிமீட்டர். அதே போல கல்லந்திரி 29 மில்லிமீட்டர், 30 சென்டிமீட்டர், அதாவது 3 சென்டிமீட்டர் மழை. மேலும் சிட்டம்பட்டி 25 மில்லிமீட்டர், மேட்டுப்பட்டி 20 மில்லிமீட்டர், மதுரை வடக்கு 15 மில்லிமீட்டர், தல்லாகுளம் 14 மில்லிமீட்டர், பெரியப்பட்டி 13 மில்லிமீட்டர், எடையப்பட்டி மற்றும் ஆண்டிப்பட்டி, அதாவது வாடிப்பட்டியில் இருக்கக்கூடிய ஆண்டிப்பட்டி 3 மில்லிமீட்டர், அவ்வளோதான், ரொம்ப கம்மி. புலிப்பட்டி எல்லாம் கம்மி. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்ட தெற்கு பகுதி தலைஞாயிறு மற்றும் வேளாங்கண்ணி இடைப்பட்ட கீழையூர் இடைப்பட்ட பகுதியிலையும் மழைதான். திருத்துறைப்பூண்டியிலே சுற்றுவட்டார பகுதியும், அதே போல் முத்துப்பேட்டை, திருவாரூர் மாவட்டம் தெற்கு பகுதி, தஞ்சாவூர் மாவட்டம் மதுக்கூர் மற்றும் பரவக்கோட்டை, திருவாரூர் மாவட்டம், அதே போல் எடையூர், முத்துப்பேட்டை இங்கெல்லாம் நல்ல மழை நேற்றைக்கு பொழிந்தது.
புதுக்கோட்டை மாவட்டத்தை பார்த்தீங்கன்னா அறந்தாங்கி 52 மில்லிமீட்டர், மீமிசல் 19 மில்லிமீட்டர், ஆய்க்குடி 16 மில்லிமீட்டர், நகுடி 7 மில்லிமீட்டர். மேலும் ஆவடையார் கோவில், மணமேல்குடியும் மழை. ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி 43 மில்லிமீட்டர், தீர்த்தாண்டதனம் 22 மில்லிமீட்டர், வட்டானம் 16 மில்லிமீட்டர், வாலிநோக்கம் 10 மில்லிமீட்டர். மேலும் கடலாடி, தொண்டி, முதுகுளத்தூர், ராமநாதபுரம், RS மங்கலம், திருவாடானை இதெல்லாம் மழை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டத்தில் கொஞ்சம் மழை. அதாவது சோளிங்கர் மற்றும் ஆற்காடு, பணப்பாக்கம் இங்கெல்லாம் மழை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்திலையும் ஓமலூர், மேட்டூரில் லேசான மழை, மிதமான மழை. சிவகங்கை மாவட்டத்தில் இளையான்குடி 42 மில்லிமீட்டர், தேவக்கோட்டை 24 மில்லிமீட்டர், மேலும் மானாமதுரை 10 மில்லிமீட்டர், சிங்கம்புணரி மற்றும் காரைக்குடியிலையும் மழை. அடுத்தபடியாக தஞ்சாவூர் மாவட்டம் மதுக்கூர் மற்றும் அதிராமப்பட்டினத்திலும் மழை. மழைப்பொழிவு அதிகாரப்பூர்வ மழைப்பொழிவு ரிப்போர்ட் கிடைக்கல. நீலகிரி மாவட்டத்தில் கூடலூர் பஜார் 20 மில்லிமீட்டர், மேலும் உட்பிரையர் எஸ்டேட், ஹரிசன் மலையாள லிமிடெட், செருமுல்லி இதெல்லாம் மழை. மேலும் நிறைய இடங்களில் மழை. தேனி மாவட்டத்தை எடுத்தீங்கன்னா பெரியகுளம், சோத்துப்பாறை, பெரியார் அணை மழை. அதே போல் திருவாரூர் மாவட்டம் Muthupettai sub register office 11 millimetre, 1.1 centimetre, 1 centimetre. அடுத்தபடியாக தூத்துக்குடி மாவட்டம் சூரங்குடி, விளாத்திக்குளம், காடல்குடி மழை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டத்தில் Virudhunagar 35 millimetre, Sivakasi RDO office 13 millimetre, Tiruchuli மற்றும் கோவிலாம்குளம் மழை. வணக்கம். அடுத்தபடியா வானிலை அமைப்பு. வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் தென்னரை கோளத்தில் மாலத்தீவை ஒட்டி குறைந்த அழுத்த பகுதி ஒன்று நீடித்துக் கொண்டிருக்கிறது. அந்த இடத்துல காற்று திசை மாறும் பொழுது அந்த மாலத்தீவிற்கு வடக்கு புறம் லட்சத்தீவு மாலத்தீவு இடைப்பட்ட பகுதியில் உயரழுத்தம் ஏற்பட்டிருக்கு. அதாவது காற்று திசை மாறும் பொழுது என்ன ஆகுதுன்னா காற்று மேலெழும்போது உயரழுத்தம் ஏற்படும். உயரழுத்தம் இறங்கும் பொழுது குடை போல் இறங்கும் அப்படியே. அதனால கேரளாவிலே மழை இல்லை, மேற்கு தொடர்ச்சி மலையில மழை இல்லை. அப்போ குடை போல் இறங்குவது எங்க வந்து கீழே இறங்குதுன்னா லட்சத்தீவு மாலத்தீவுக்கும் இடைப்பட்ட மேலெழுந்திருக்கக்கூடிய காற்று கிழக்கு நோக்கி குடை போல் இறங்கி எங்க வந்து தரையை தொடுதுன்னா கொடைக்கானல் மலையை தாண்டி மதுரை மாவட்டம் அதாவது திண்டுக்கல் மாவட்டம் நத்தத்துக்கு அந்த பக்கம் தரையை தொடுது. அதே போல மணப்பாறையில் தரையை தொடுது. அதே போல கரூர் மாவட்டம், அதே போல மதுரை, விருதுநகர் மாவட்டத்தோட கிழக்கு பகுதியில் வந்து தரையை தொடுது. அதாவது மேலெழுந்து குடைபோல் இறங்கி தரையை தொடுமிடம் உள் மாவட்டங்கள்னு சொல்லலாம். பாலக்காட்டு கணவாயில காற்று இருக்கவே இருக்காது. 10 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வரும். ஆனால் மேற்கு திசை காற்று எங்க இருக்குன்னா மேலடுக்கில் வந்துட்டு இருக்கு. மேலடுக்கில் மலையோட அங்கு இருக்கக்கூடிய ஆனைமலை சிகரத்துக்கும் மேலே வருகிறது. வந்து படிப்படியாக அப்படியே கீழே இறங்கி திண்டுக்கல் மாவட்டம் கிழக்கு பகுதியிலிருந்து கிழக்கு நோக்கி வருது. இதனால டெல்டாவில் குளிர். நேற்று நள்ளிரவிலே இன்றைக்கு அதிகாலையெல்லாம் கடும் குளிர் நிலவி கொண்டிருக்கிறது. உங்களுக்கெல்லாம் தெரியும், ஏசி போட்டிருக்கவங்களுக்கெல்லாம் கடுமையான ஒரு அதிகமான குளிர்ச்சி அடைஞ்சிருக்கும். ஏசி வெளியவே வெளிப்பக்கம், அதாவது திறந்த வெளியே ஏசியா இருந்திருக்கும். கடும் குளிர். காரணம் உயர் அழுத்தம் தான் இந்த குளிருக்கு காரணம். இந்த உயர் அழுத்தம் என்பது விலகும் படிப்படியா. நேற்றைக்கு தமிழ்நாட்டின் வளிமண்டலத்தில் நீடித்துக் கொண்டிருந்த காற்று சுழற்சியும் ஆந்திர பிரதேச கடல் பகுதியை நோக்கி நகர்ந்து போய்விட்டது. இப்ப ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதிக்கு அப்பால் ஒடிசா கடலோரத்தில் காற்று சுழற்சி உருவாகி இருக்கு. அந்த காற்று சுழற்சியோட போது இணைந்து விட்டது இந்த வளிமண்டல சுழற்சியும். இப்ப அங்கே 25ஆம் தேதி நாளை காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக போகுது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி 26, 27, 28ஆம் தேதி தீவிரமாக தென்மேற்கு பருவக்காற்றை ஈர்க்கும். அப்பொழுது அரபிக்கடலிலே மாலத்தீவிற்கும் லட்சத்தீவிற்கும் இடைப்பட்ட பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய இந்த உயரழுத்தம் விலகி தென்மேற்கு பருவக்காற்றை கேரளா வழியாக ஏற்றும். அதுல நிறைய அமைப்பு இருக்கு. வங்கக்கடல்லையும் இலங்கைக்கு அருகே ஒரு வளிமண்டல சுழற்சி உருவாக போகுது. ரெண்டு அமைப்பு நான் ஏற்கனவே சொன்னேன். 27ஆம் தேதி இலங்கைக்கு அருகே ஒரு வளிமண்டல சுழற்சி உருவாக போகுது, ஒடிசா கடலோரத்தில் ஒரு வளிமண்டல சுழற்சி உருவாக போகுதுன்னு சொன்னேன். இந்த இலங்கைக்கு அருகே இருக்கக்கூடிய வளிமண்டல சுழற்சி ஆந்திர பிரதேசம் மற்றும் கர்நாடகாவிலிருந்து வரக்கூடிய வெப்ப நீராவியை தமிழ்நாட்டின் ஊடாக ஈர்த்து வங்கக்கடல் வளிமண்டல சுழற்சி கட்டுப்படுத்தி வடக்கு வங்கக்கடலின் தாழ்வு பகுதி நோக்கி வழி அனுப்பும். கேரளா வழியாகவும் தென்மேற்கு பருவக்காற்றை கட்டுப்படுத்தி ஈர்த்து வடக்கு வங்கக்கடல் நோக்கி வழி அனுப்பும். இதனால 27, 28, 29 தேதிகளிலே கேரளாவிலே 26 தொடங்கும். 26, 27, 28, 29 ஆகிய 3 தேதிகள் கேரளாவிலே தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் மீண்டும். அதாவது இன்றைக்கு புழுக்கம் நிலவும். என்ன காற்றே இருக்காது. காற்று எங்க போகுது? மலை சிகரத்திற்கு மேலே, கொடைக்கானல் மலைக்கு மேலே, வால்பாறை மலைக்கு மேலே, நீலகிரி மலைக்கு மேலே பயணித்துக் கொண்டிருக்கூடிய காற்று படிப்படியாக அந்த உயரழுத்தம் விலகும் பொழுது கீழிறங்கி வந்து கடல் நீராவியை சுமந்து வந்து கேரளாவிலே ஏற்றும். மேற்கு தொடர்ச்சி மலையில 26, 27, 28, 29 3 நாளும் ஆகஸ்டிலே மழைப்பொழிவை, தென்மேற்கு பருவமழை பொழிவை கொடுக்கும்.
வால்பாறைக்கு இல்லாமல் இருக்கக்கூடிய மழை, நீலகிரியிலே நேற்று காலைக்கு பிறகு இல்லாமல் இருக்கக்கூடிய மழை மீண்டும் 26ஆம் தேதியிலிருந்து ஒரு 4 நாட்களுக்கு தென்மேற்கு பருவமழையாக நீலகிரி, வால்பாறை, தேனி, கன்னியாகுமரியில கொடுக்கும். காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக கொடுக்கும். அதே போல கர்நாடகாவின் மங்களூரு, உடுப்பி போன்ற பகுதிகளிலும், கார்வார் மற்றும் கோவா, மகாராஷ்டிரா பகுதிகளிலும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். இந்த நிகழ்வு 29ஆம் தேதி கரை கடந்து வட இந்திய நிலப்பகுதிக்குள் போகும். எங்க போகும்? மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் வழியாக, ராஜஸ்தான் மற்றும் பஞ்சாப் இடைப்பட்ட பகுதி வழியாக பாகிஸ்தான் எல்லையோரத்திற்கு நகரும். இதனால தென்மேற்கு பருவமழை 3-4 நாட்களுக்கு தீவிரமடைந்து விட்டு பிறகு தொய்வடைந்து விடும். அதற்கு பிறகு தமிழ்நாட்டிலே கடலோரம் நீடித்துக் கொண்டிருக்கூடிய, இலங்கைக்கு அருகே நீடித்துக் கொண்டிருக்கூடிய வளிமண்டல சுழற்சி காரணமாக தொடரும் மழை. அதாவது 27, 28 வட கடலோரம் மற்றும் டெல்டாவிலே ஒரு சில இடங்கள்ல மழை இருக்கும். 27, 28, அதாவது தென்மேற்கு பருவமழை 26, 27, 28, 29 கொஞ்சம் தீவிரமா இருக்கும். சாரல் வரும் முக்கோணம் வரைக்கும், பெரிதா சாரல் வராது, லேசான சாரல். நெகமம் வரைக்கும் லேசான சாரல். அப்பாஜி கவுண்டர் மதிக்கு கொஞ்சம் நல்ல மழை, நீலகிரிக்கு மழை, வால்பாறைக்கு மழை, தேனிக்கு மழை, கொடைக்கானலுக்கு சாரல், கன்னியாகுமரிக்கு மழை கொடுக்கும். 26, 27, 28, 29. அதே நேரத்தில் 27, 28 டெல்டா மற்றும் வடகடலோரத்தில் லேசான மிதமான மழையை கொடுக்கும். வட உள் மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். 27, 28, 29, 30, 31 தமிழ்நாட்டுக்கு மழை இல்லை. என்னன்னா அது கடந்து போய்விடும். அந்த நிகழ்வு காற்றை திசை மாற்றி கொண்டு போய்விடும். அந்த நிகழ்வு கடந்து போய்விடும், காற்றை திசை மாற்றி கொண்டு போய்விடும். அது டெல்லியை தாண்டும் பொழுது மீண்டும் 2ஆம் தேதி 3ஆம் தேதி தென் மாவட்டங்களுக்கு மழை பொழிவை கொடுக்கும். அது டெல்லியை கடந்த பிறகு மீண்டும் 2ஆம் தேதியிலிருந்து வடமேற்கு காற்று தென் மாவட்டங்களிலே குவிக்கும். தென் மாவட்டங்கள்ல மழை பெறும் 2ஆம் தேதி 3ஆம் தேதி. அப்ப 2ஆம் தேதி 3ஆம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலைக்கு மழை கிடையாது. சென்னைக்கு நான் இப்போ ஒவ்வொன்றா நீங்க நினைச்சு பார்க்கணும் எங்கெங்கெல்லாம் சொல்லியிருக்கேன்னு. மேற்கு தொடர்ச்சி மலைக்கு 26, 27, 28, 29 தான். பாலக்காட்டு கணவாய்க்கு சாரல் லேசா வரும், அவ்வளவுதான், பெரிதா இருக்காது. கேரளாவில் நல்ல மழை இருக்கும், வயநாடு குடகுல நல்ல மழை இருக்கும், நீலகிரியில் இருக்கும், வால்பாறையில் இருக்கும். அதிகபட்சமாக 5லிருந்து 8, 10க்கு மேலே போகாது. அது ஒன்று புரிஞ்சுக்குங்க. தமிழ்நாட்டில் 27, 28 டெல்டாவிற்கும் வடகடலோரத்திற்கும் சென்னைக்கும் வட உள் மாவட்ட பகுதிகளிலே ஆங்காங்கே இருக்கும். அதுக்கப்புறம் அந்த நிகழ்வு டெல்லியை நோக்கி போயிடும் என்பதனால காற்று வந்து திசை மாறிடும் மகாராஷ்டிரா நோக்கி. அப்ப தமிழ்நாட்டுக்கு வடமேற்கு காற்று வராது, வெப்பசலன மழை இருக்காது, புழுக்கமா இருக்கும். தென்மேற்கு பருவக்காற்று இல்லாம வெயில் அதிகமா இருக்கும், புழுக்கமா கோரமா வெயில் அதிகமா இருக்கும், கொஞ்சம் புழுக்கமா இருக்கும், வியர்வை அதிகமா இருக்கும். அப்போ தென் மாவட்டங்களுக்கு மட்டும் மழை தரக்கூடிய வகையில தமிழ்நாட்டின் வெப்ப நீராவி தென் மாவட்டத்தை ஒட்டி வளிமண்டல சுழற்சி அமைய அது தென் மாவட்டங்களுக்கு மட்டும் 29, 30, 1, 2, 3ஆம் தேதி வரைக்கும் தென் மாவட்டங்களுக்கு மதுரை, சிவகங்கைக்கு தெற்கே ஆங்காங்கே மழை இருக்கும்.
இதுதான் மழை. நல்ல மழைனா செப்டம்பர் 4ஆம் தேதியிலிருந்து டெல்டா வடகடலோரம் மற்றும் வட உள் மாவட்டங்களுக்கு தொடங்கி மெல்ல 5, 6, 7, 8 தேதிகளில் கொஞ்சம் கொஞ்சமாக பரவலாகும். செப்டம்பர் 8க்கு மேல் மேலும் பரவலாகும். செப்டம்பர் 12க்கு மேல் மேலும் பரவலாகும். செப்டம்பர் 12 வங்கக்கடலில் நிகழ்வு உருவாகி ஆந்திர பிரதேசம் போகும். இவையெல்லாம் நாம் ஏற்கனவே தெளிவாக நீண்ட கால வானிலை அறிக்கையிலே அறிவித்திருக்கிறோம். செப்டம்பர் மாத வானிலை அறிக்கையிலையும் தென்மேற்கு பருவமழை இறுதிக்கட்ட மழை பொழிவிலையும் அறிவித்திருக்கிறோம். புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து வானிலை அறிந்து விவசாயம் செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இப்போ எங்களுக்கு எப்போ சார் மழை, நீங்கள் சொன்னதில் எதுவுமே புரியலையே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இதை மீண்டும் ஒரு முறை கேட்டீங்கன்னா புரியும். மேற்கு தொடர்ச்சி மலையில குறைவான மழை 26, 27, 28, 29. டெல்டா மற்றும் வடகடலோரத்தில் 27, 28 2 நாளைக்கு லேசான மழை உள் மாவட்டங்கள், வட உள் மாவட்ட பகுதிகளிலையும். மலை மறைக்கக்கூடிய கொடைக்கானல் மலை மறைக்கக்கூடிய புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்ட பகுதிகளிலும் ஒரு சில இடங்கள்ல மழை இருக்கும். பெரிதாக மழை எதிர்பார்த்து விட வேண்டாம், ஆனால் இருக்கும். வடகடலோரம், வட உள் மாவட்ட டெல்டாவிற்கு 27, 28 இருக்கும். அதுக்கு அப்புறம் தென் மாவட்டங்களுக்கு மட்டும் தொடர்ந்து கொண்டிருக்கும் அந்த மழை. 27, 28 வடகடலோரம் இருப்பது அப்படியே நின்று போய்விடும். தென் மாவட்டங்களில் மட்டும் 29க்கு பிறகு 30, 31, 1, 2, 3 தேதிகளில் தென் மாவட்டங்களில் மட்டும் ஆங்காங்கே இருந்து கொண்டிருக்கும். உறுதியாக நீங்கள் மழை பெய்யும் என்று எதிர்பார்த்து விடக்கூடாது. அறுவடை உலர்த்துதல் பணி இருந்தால் மழை குறுக்கீடு இருக்கும், நனைக்கும் என்பதை நினைவுபடுத்திக் கொள்ளணும். இந்த மழையை நம்பி நீங்கள் எந்த விவசாயத்தையும் தொடக்கிவிடக்கூடாது. செப்டம்பர் 4ஆம் தேதிக்கு பிறகுதான் நல்ல மழை இருக்கும். அதுவும் முதல்ல தொடக்கம் வந்து டெல்டா வடகடலோரம் செப்டம்பர் 4, 5, 6 வட உள் மாவட்டம். செப்டம்பர் 8க்கு மேல் இன்னும் கொஞ்சம் பரவலாகும். செப்டம்பர் 12க்கு மேல் நல்லா பரவலாயிடும். செப்டம்பர் 15க்கு மேல் தொடங்கி அக்டோபர் 15 வரைக்கும் நிறைய மழை காத்திருக்கு. அது தொடர்பாக அறிக்கையை அடுத்ததாக சமர்ப்பிக்கிறேன். இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். வானிலை அறிந்து விவசாயம் செய்யும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். தூறல் விழுந்ததும் வானிலை அறிக்கைக்குள் வருவதும், வெயில் வந்தால் அருகே நெருங்காமல் இருப்பதும் இது உங்களுடைய நஷ்டத்திற்கும் வழிவகுக்கும். வானிலை அறிந்து மாறுதல் அறிந்து திட்டமிடுதல் என்பது அவசியம். 5 நிமிடம் இதற்காக செலவு செய்ய முயற்சி செய்யுங்கள், வெற்றி அடையலாம். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.